சார்.
இது வெற்றி அணின்னு வச்சிட்டீங்க, நாங்க தான் வெற்றின்றதை டைட்டில் வச்சிட்டீங்க.
ஆமா ஆமா சார்.
என்னென்ன இது மாற்றங்கள் வச்சிருக்கீங்க?
சார், நான் என்னென்ன மாற்றங்கள்லாம், முதல்ல தலைவர் மாற்றம் சார். முதல்ல இது இந்த சின்னத்திரை வெற்றி அணின்றதுதான். எங்க தலைவர் மாறி எங்களுக்கு தலைவரா எங்க தலைவர் பரத் தலைவர் சின்னத்திரை நடிகர் சங்கத்துக்கு வரணும். அதுதான் முதல் மாற்றம். அதுக்கப்புறம் எங்களுடைய அணி மொத்தமா வரணும். நாங்க எல்லாருமே வெளியே இருந்து போராடணும், இப்ப உள்ள இருந்து போராட வந்திருக்கோம். போராட்டம் மட்டும் இல்ல, எங்களுக்கும் மட்டும் இல்ல, எங்களை சார்ந்த எங்களை மாதிரி இருக்க எல்லா உறுப்பினர்களுக்காகவும் வேலை செய்யணும்னு நினைக்கிறோம். எங்களோட வேலைகள் கண்டிப்பா செயல்பாட்டிலும் இருக்கும், பேச்சோட நிக்காம செயல்பாட்டிலும் இருக்கும்.
இது மொத்தம் எவ்வளவு உறுப்பினர்?
ஆயிரத்தி எட்நூத்தி சில்லற இருக்காங்க சார். மற்ற அணிகள் அப்படின்னு எனக்கு தெரியல சார், அவங்க நலத்திட்டங்களை கவனிக்கல. எங்கள வந்து அதர் ஸ்டேட்ல இருந்து மக்கள் வந்து நடிக்க கூடாதுன்றது எங்களுடைய நோக்கம் கிடையாது. அவங்க கட்டாயம் உறுப்பினர்களா இருக்கணும்ன்றது எங்களோட நோக்கம் ஒண்ணு. அதுக்கப்புறமேட்டு வந்து வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாங்கி தரணும்ன்றதுதான். அது வந்து எல்லாருக்கும்ன்றது எங்க செயல்பாட்டுக்கு எப்படி கொண்டு வர முடியும்ன்றது தெரியல. ஆனா ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்ல சேனல் மூலியமா பேசி அதர் பீப்புள்ஸ் நம்மளுக்கு வந்து சின்ன சின்ன கேரக்டர்ஸ் பண்றவங்க எல்லாருக்குமே வெளியே இருந்து கொண்டு வராம உள்ளுக்குள்ளேயே இருக்க மக்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லி நாங்க சேனல் கிட்டே பேச போறோம். இது ஒண்ணு. அதுக்கப்புறம் படிப்பு சார், நம்ம உறுப்பினர்களுக்கு இருக்கிற காலேஜ் சீட்டு, பிள்ளைங்க படிக்கிறாங்க, காலேஜ் சீட்டு வாங்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது மாதிரி கல்லூரிகள்ல வந்து படிப்புக்கான நம்ம வந்து சீட்டு வாங்கி கொடுக்குறோம். அதுக்கப்புறமேட்டு வந்து மருத்துவத்துக்கு காப்பீடு வாங்கி கொடுக்குறோம். இந்த மாதிரி விஷயங்கள் பண்றோம். முதியோருக்கான பென்ஷன் தொகையை நாங்க பெறப்படுவோம் சார். வேற என்ன சார்?
இல்ல, இப்போ வந்து நீங்க சொன்னீங்கல்ல, எல்லாரும் அதர் ஸ்டேட்ல இருந்து வந்தாலும் எங்ககிட்ட உறுப்பு உறுப்பினரா இல்லாம இது வந்து பெரிய திரையிலே நடக்குது. உறுப்பினரா இல்லாம நிறைய பேர் நடிக்கிறாங்க.
இல்ல சார், கட்டாயம் அதுதான் சொல்ல வந்தேன். வெளியில இருந்து வராங்க, உள்ளுக்குள்ளேயே வந்து மெம்பர் ஆகாம ஒர்க் பண்றாங்க. இனிமேல் அது நடக்காது சார். இவ்வளவு நாள் சொல்லிக்கிட்டே இருந்தோம், அதை செயல்படுத்த முடியல. நாங்களும் வேற அணியில நின்று ஜெயிச்சவங்க தான். ஆனா இதை செயல்படுத்தல, எங்களுக்கு முன்னாடி இருந்த தலைவர்கள் செயல்படுத்தல. இதை நான் ஓப்பனாவே சொல்றேன். ஆனா நாங்க இரு நாங்க இப்ப ஜெயிச்சு வருவோம். வந்ததுக்கு அப்புறம் உறுப்பினர் இல்லாதவங்களை வந்து கண்டிப்பா நாங்க வேலை செய்ய விட மாட்டோம் சார். இது வந்து கட்டாயம் சேனல் சைடையும் இந்த அப்ரோச் பண்ணுவோம், ப்ரொடியூசர் யூனியன்ல இந்த அப்ரோச் நாங்க கொண்டு போவோம். நான் எப்படி வந்து அதர் யூனியன்ல ஸ்ட்ரிக்டா கார்டு மெம்பர் நான் மெம்பர் வேலை செய்யக்கூடாதுன்னு ஒரு கட்டாயம் ஒரு சட்டம் இருக்கோ, அந்த சட்டத்தை எங்க சின்னத்திரை நடிகர் சங்கம் செயல்படுத்தும் சார். அதே மாதிரி ஆர்டிஸ்ட்லயும் இதை செயல்படுத்துவோம் சார்.
ஒட்டுமொத்தமா சின்ன திரை நடிகர்களோட நலன் இந்த அணி வந்து இயங்குது.
புரியல சார்.
சின்னத்திரை நடிகர்களோட நலன் கருதி தான் இப்ப இந்த அணி வந்து.
ஆமா சார், இது வந்து சின்ன திரை நடிகர் சங்க உறுப்பினருக்கான அணி. எல்லா உறுப்பினரா உறுப்பினரா இருக்கிற ஒரு ஒருத்தவங்களோட ஆதங்கத்துல இருந்து நான் பேசுறேன். என்னுடைய ஆதங்கம் மட்டும் இல்ல, இதுல முன்னாடி இருந்தவங்களுக்காகவும் நான் பேசுறேன், முன்னாடி இருந்த அணிகளுக்காகவும் நான் பேசுறேன். அவங்களும் எங்களுடைய உறுப்பினர் தான். யாரும் இங்க போட்டியும் கிடையாது, யாருக்கு யாருக்கும் இங்க வந்து பகையும் விரோதங்களும் கிடையாது. எல்லாரும் எங்க உறுப்பினர்கள் தான். அவங்களுக்கான நல நல்லதும் நாங்க சேர்ந்து தான் செய்ய போறோம். அவங்களும் எங்களோட சேர்ந்து தான் செயல்படுவாங்க நாங்களும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
தலைவர் தலைவர் ஆ போட்டானே வர சொல்லுங்க.
ஒரு இடி
எப்படி நில்லுக்கா. வாக்கா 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 போதும் வாக்கா நில்லுக்கா.
இன்னைக்கு சரியா இன்னைக்கு சின்னத்திரை நடிகர் சங்க தேர்தல் நடந்துட்டு இருக்கு.
ஐயா கேமரா கொஞ்சம்
சின்னத்திரை வெற்றி அணி சார்பாக எங்கள் அணி வந்து இதில் களம் காண்கிறோம். ஸோ இது மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை எங்கள் தேர்தல் நடக்கும். அதில் ஒவ்வொரு வாட்டியும் வரும்போது நிறைய வாக்குறுதிகள், உறுதிமொழிகள் அப்படின்லாம் நிறையா சொல்லியிருப்பாங்க. நாங்கள் இந்த தடவை வந்து அப்படி எதுவும் சொல்லலை, கடமைகள் அப்படின்னு சொல்லி வந்திருக்கோம். இதில் நாங்கள் வந்து அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம் அப்படின்லாம் இல்லை. எங்களால் என்னெல்லாம் முடியுமோ அதை நாங்கள் முன் வச்சு அதை மேனிஃபெஸ்டாக நாங்கள் ரெடி பண்ணி அதெல்லாம் எங்களோட அறிமுக கூட்டத்தில் நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுவோம். இதில் முக்கியமான சில விஷயங்கள் என்னென்னா, வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு இன்றைக்கி பெரிய பிரச்சனையாக இருக்குது. அது எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கி எங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் கலைஞர்களுக்கு, இங்கே இருக்கக்கூடிய இதே நம்பி இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு வேலை வாய்ப்புங்கிறது இல்லை, எண்பது சதவீதம் இல்லை. அதுவும் வெளி மாநிலங்கள்லேருந்து நிறைய பேர் வராங்க. அவங்க வரக்கூடாதுங்கிறது எங்களோட கருத்து இல்லை. அவங்களும் வரட்டும், அவங்களும் நடிக்கட்டும், அவங்களும் வேலை பார்க்கட்டும். ஆனால் எங்கள் சங்கத்தில் இதே நம்பி இதை மட்டுமே தெரிந்த வேறு எந்த தொழிலும் தெரியாத இருக்க கலைஞர்களுக்கும் வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட முக்கிய நோக்காக இருக்கும். இது தாண்டி எங்களுடைய அடிப்படை தேவைகள், ஆக்சுவலி எங்கள் சங்கத்தில் இருக்கக்கூடிய மொத்தம் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது மெம்பர்ஸ் இருக்காங்க. பட் இப்போ எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி சொச்சம் மெம்பர்ஸ் தான் வந்து எலிஜிபிலிட்டி இருக்குது. Because இதில் வந்து ஒரு ஐ ஐநூற்றி டோட்டலாக ரெண்டாயிரத்தி நூற்றி ஆறு பேருக்கு வந்து மெம் ஓட்டு போடலாம். பட் சந்தா கட்டாததுனால ஆயிரத்தி அறநூற்றி சொச்சம் மெம்பர்ஸ் தான் வந்து ஓட் பண்ண முடியும். பட் இங்கே இவ்வளோ பேர் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது பேர் இருக்கக்கூடிய இங்கே கிட்டத்தட்ட வேலை பார்க்குறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அதிகபட்சமாக ஒரு இரநூறு பேர் தான் இருப்பாங்க. ஸோ மீதி இருப்பவங்க யாருக்குமே வந்து வேலை வாய்ப்புங்கிறது இல்லை. ரொம்ப அடிப்படை வசதி கூட இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஸோ பேசிக் நீட்ஸ் என்னெல்லாம் வந்து எங்கள் மெம்பர்ஸ் தேவையோ இதெல்லாம் தாண்டி அவங்க அவங்களோட என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஐ மீன் அவங்களோட தொழில் சார்ந்த எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எந்த நிமிஷமாக இருந்தாலும் இந்த அணியை வந்து அவங்க கான்டாக்ட் பண்ணலாம். இமீடியட்டான சொல்யூஷன் நிச்சயமாக நாங்கள் கொடுப்போம். அவங்க அவங்கள ஒருத்தராக இருந்து தான் இந்த அணியில் இருக்க ஒவ்வொரு நிர்வாகிகளும் அவங்களுக்கு வேலை செய்வாங்க. நான் திரும்ப சொல்ல மாதிரி இது பதவியை நினச்சி நாங்கள் வரலை, இது எங்களோட பொறுப்பாக நினச்சி வந்திருக்கோம். அதெல்லாம் எல்லாமே நல்லதாக நடக்கணும் அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயம் அடி எடுத்து ஒரு முயற்சியாவது நடக்கணும் அந்த ஒரு எண்ணத்தில் தான் இன்றைக்கி நாங்கள் இந்த தேர்தலில் களம் காண்கிறோம்.
இந்த வேலை வாய்ப்பின்மை எதனால இவ்வளோ இருக்கு? ஏன்னா இப்போ ஓட்டிங்கே ரெண்டாயிரத்தி ஐம்பது இருக்குன்னு சொல்றீங்க, ஆனால் ஓட்டிங்கே ரெண்டாயிரம் இருக்குன்றீங்க, ஆனால் எலிஜிபிளே ஒன் சிக்ஸ் ஹண்ட்ரட் சம்திங் தான் சொல்றீங்க. வெளி மாநிலத்தவர்கள் உள்ள வரதுனால தான் இந்த வேலை வாய்ப்பு கம்மியா இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்லை என்ன முக்கியமான காரணம்?
வேலைவாய்ப்பு உள்ள வர்றதுனால அப்படிங்கிறது மட்டும் இல்லை, அது ஒரு மேஜர் பார்ட்டாக கூட சொல்லலாம். நிறைய விஷயங்கள் இருக்குது, பட் அதில் ஒரு மேஜர் பொசிஷன் வந்து அங்கேருந்து. ஏன்னா நிறைய விஷயங்கள் சொல்லணும்னா நம்ம வந்து நம்ம வந்தாரே வாழ வைக்கும் தமிழ்நாடு தான் அப்படிங்க எல்லாரையும் நம்ம வரவேற்கிறோம். அதே மாதிரி தான் இந்த எங்களோட தொழிலும் சரி, சில காரணங்களாக அவங்களுக்கு வந்து இங்கே நமக்கு வந்து என்ன சொல்கிறது, அந்த கலர் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது, அது நிறம்ங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் இதெல்லாம் தாண்டி இப்போ யதார்த்தத்துக்குள்ளே வந்துட்டாங்க. அதெல்லாம் இப்போ மாறிடுச்சு அந்த யதார்த்தத்துக்குள்ளே. ஏன்னா மக்கள் வந்து யதார்த்தமான கதையை தான் அவங்களும் வந்து விரும்புகிறாங்க. ஸோ அதுக்குள்ளே வந்துட்டாங்க. பட் இன்னும் நிறைய, அதாவது ஒரு இருபது சதவீதம் வந்து இங்கேருந்து நடிக்கிறாங்கன்னா எண்பது சதவீதம் அங்கேருந்து வராங்க. அவங்க வர்றதுனால, இங்கேருந்து கூப்பிட்றதுனால தான் அங்கே வராங்க. ஸோ நாங்கள் எங்களோட ரெக்வஸ்ட் என்னென்னா, இங்கே இருக்கவங்களுக்கும் வேலை கொடுங்க, எங்கள் எங்கள் சங்கத்தில் இருக்கவங்களுக்கும் வேலை கொடுங்க அப்படிங்கிறதும் எங்களுடைய ரெக்வஸ்ட்.
வெளி மாநிலத்தில் எடுக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நினைக்கிறீங்க நீங்க? அது என்ன இது?
அது சொல்லணே, இப்போது இது என்ன எனக்கு தெரிஞ்சு, அதாவது நீங்கள் டப்பிங் தொடர்கள் பார்த்துருப்பீங்க, அதோட மேக்கிங் வந்து அங்கே இருக்கும்போது ரொம்ப கலர்ஃபுல்லாக. இப்போ நம்மளுடைய சீரியல்ஸ் எல்லாமே அந்த அளவுக்கு அந்த ரேஞ்சில் தான் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பேசிக் அந்த மாதிரியா கூட இருக்கலாம், அந்த அந்த என்ன சொல்கிறது கலர் அப்படின்றதுக்கு. ஆனால் நான் ஒன்று மட்டும் சொல்ல முடியும், இது சிவாஜி சார் பிறந்த மண். ஸோ இங்கே இருக்கக்கூடிய கலைஞர்கள் சிறப்பாக திறமையானவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது வெளியில் தெரியலையா என்னன்னு தெரியல. இது டெஃபினட்டாக நாங்கள் எல்லாருக்கும் எல்லா எங்கள் உறுப்பினருக்காக அவங்களுக்கெல்லாம் நான் சேனல் சைட்லையும் சரி, ப்ரொடக்ஷன் சைட்லையும் சரி, எங்களோட ரெக்வஸ்ட்டை நாங்கள் முன் வச்சு அவங்கள்ட்ட அமைதியான முறையில் அன்பான முறையில் அவங்கள்ட்ட கெஞ்சி கேட்டாவது எங்கள் உறுப்பினர்கள் வேலை வாங்கி கொடுக்கணுன்ற எண்ணம் தான். ஸோ அதுக்காக மேபி அந்த ஒரு ரீசனுக்காக அங்கேருந்து அழைச்சிட்டு வரலாம்னு நினைக்கிறேன். Thank you.
ஒரு ஒன்பது மணிக்கு மேல தாண்டி நடிக்கிற கட்டாயத்துல இருக்கோம். அந்த கட்டாயம் இருக்கும், நம்ம பண்ணி ஆகணும். வாழ்வாதாரத்துக்காக பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கு. நாங்க சேர்ந்து வந்திருக்கோம். கண்டிப்பா உங்களுடைய அன்பும் ஆதரவும் எங்களுக்கு தேவை. இப்ப நீங்க சப்போர்ட் பண்ற மாதிரி ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறம் எங்களுடைய சக்சஸையும் நீங்க கொண்டாடணும். இல்ல, அதை பேச வேண்டிய தருணம் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். எல்லாரும் சக நண்பர்கள்.
தீபா மேம்.
பாத்துருங்க, டீமா போட்டுருங்க. நான் ஆல்ரெடி அக்காட்டே சொல்லிட்டேன், சரிங்களா? டீம் ஒர்க்கு தலைவர் ரவீந்தர் வந்து உங்களுக்கு தெரியும் செயலாளர் எங்க இருக்காப்ல? எல்லாருமே டீமா, எல்லாருக்கும் டீமா தானே, டீமா போட்டுருங்க, மறந்துடாதீங்க. ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? சொல்லணும்னு இல்ல.
அதுக்கேத்த மாதிரி நானும் ட்ரெஸ் போட்டு வந்துட்டேன். என்னங்க அது?
ஒன்றும் பிரச்சனை இல்லை, மனசு நல்லா
வணக்கம் வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
கவர்மெண்ட்
குரூப்பே எல்லாருமே அம்மா தான் ஸ்பெஷல். மெயின் ரீசன் நான் இன்னைக்கு வந்து மீட்டிங் வந்தது அம்மா தான். ஆல்வேஸ் சீக்கிரம் ஒர்க் பண்ணலாம். நம்பர் இல்லாமல் யாரும் நம்பர் சொல்லுவாங்க.
இங்க பின்னாடி நம்பர்ஸ் இருக்கு சார், கொஞ்சம் கன்ஃபியூஷனா இருக்கிறதுனால பின்னாடி டீமுக்கா பார்த்து போடுறதா இருக்கா? போட்டோஸ் அதுல பார்த்தா நான் உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆயிடும். அதனால ஒரே டீமா இதை வச்சு அப்படியே போடுவோம்.
கமல்ஹாசனுக்கு அப்புறம் கமல்ஹாசன் வேற யாரும் இண்டஸ்ட்ரியில பார்க்க முடியாது.
உங்ககிட்ட பேசுனீங்கல்ல, சொல்லுங்க உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்?
என்ன கோரிக்கைகள் இருக்கு?
மறக்கவே இல்லடி.
பார்த்துட்டு நீங்க.